ஒரு கதை இருக்கு ஒரு மலை பெரிய மலை பாறை மூணு தவளைங்க அது ஏறி போனோம் மூணு தவளைங்க ஏறி போனோம் கம்ப்ளீட் இருக்கும் பாம்பு இருக்கும் தேழு இருக்கும் பல்லு இருக்கும் எல்லாமே இருக்கும் போறது ரொம்ப கஷ்டம் கீழே எல்லா தவளை சொல்றதே போகாத அவ்வளவுதான் இங்க பாரு அங்க மாட்டிக்கிறான் பாரு அங்க பாம்பு குத்தும் பாரு தேர் அடிக்கும் பாரு பாருவான் பாரு அப்படின்னு கத்துட்டே இருக்கு கீழே ஒரு ஐநூறு அடி வச்சு வச்சுங்களேன் அந்த மலை நூறு அடிக்கு போச்சு ஒரு பிராக் விழுந்துருச்சு நூறு அடி இன்னும் ஒரு முன்னூறு அடி இன்னொரு பிராக் விழுந்துருச்சு இன்னொன்னு போயிட்டே இருக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம் என்னடா போயிடுச்சு அந்த மலைய தொட்டிடுச்சு இதுக்கெல்லாம் ஷாக் ஆயிடுச்சு எப்படியா எப்படியா போச்சு அப்படி கேட்டாங்க என்ன முடிவு கேட்காதா அது காது கேட்காது இது அந்த தவளை காது கேட்காது அப்படிதான் ரஜினிகாந்த் காது கேட்காத தவளை இது வந்து எனக்கு என்னமோ ஞானோதயம் வந்து நான் கண்டுபிடிச்சது கிடையாது நான் பழகின பெரிய பெரிய மனிதர்கள் கிட்ட நான் கற்றுக்கிட்டது சிவாஜி சார் என் சார் அவங்க எல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறத எதை எடுத்துக்கணுமோ அதை எடுத்து இருப்பாங்க மிச்சத்தை விட்டுடுவாங்க போற்றானாலும் சரி தூற்றுனால தூற்றுனாலும் சரி இல்லன்னா அவரோட மனசு உடஞ்சி முன்னுக்கு போக மாட்டோம் பினிஷ் பேசுனவங்க பேசிட்டோம் வாழ்க்கையில சில சந்தர்பங்கள்ல நம்ம மனிதர்கள் மத்தியில பேசுனவர் செவடர்கள் ஆகணும் அப்பதான் நம்ம ஏதாவது சாதிக்க முடியும் இல்லைன்னா வாழ்க்கைய வீணா போயிடும் ஹே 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 ஹே